இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம்பிடித்திருக்கின்றன. மனு தர்மத்தையும் அர்த்த சாஸ்திரத்தையும் அடிப்படையாக கொண்ட ஒன்றிய பா.ஜ.க. அரசின் புதிய தொழிலாளர் சட்ட தொகுப்பை கண்டித்து பிப்ரவரி 12 தி.மு.க. நடத்தும் நாடு தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு இந்த போராட்டத்தில் திராவிடர் கழகத்தின் சார்பில் ராமநாதபுரத்தில் 12.02.2016 அன்று காலை 11 மணி அளவில் நடைபெறும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நான் பங்கேற்கிறேன் என்று திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி.வீரமணி அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இந்திய கத்தோலிக்க ஆயர் பேரவையின் புதிய தலைவராக முதல் முறையாக பட்டியல் இனத்தைச் சேர்ந்த ஒருவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் நேற்று பெரியார் திடலுக்கு வருகை வந்து திராவிடர் கழக தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களை சந்தித்து பொன்னாடை அணிவித்தார். தெலுங்கானா மாநிலம் தெல்லப்பூர் பகுதியில் சமூக நீதி போராட்ட வீரர்களான மகாத்மா ஜோதிராவ் பூலே மற்றும் சாகு மகாராஜ் ஆகியோரின் சிலைகள் அமைந்துள்ள பூங்காவிற்குள் புகுந்த பா.ஜ.க. மற்றும் இந்துத்துவ அமைப்பினர் பெரும் கலவரத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பாகத்தான் இன்றைக்கு விடுதலை தலையங்கம் எழுதியிருக்கிறது. உத்தரப்பிரதேசம் காசியாபாத்தைச் சேர்ந்த 3 சகோதரிகள் கொரியன் லவ் கேம் என்ற இணையதள விளையாட்டுக்கு அடிமையாகி கடந்த வாரம் 9வது மாடியில் இருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். கேரள சபரிமலை தங்கம் திருட்டு வழக்கு தொடர்பாக விசாரணைக்கு ஆஜராக நடிகர் ஜெயராமுக்கு அமலாக்கத்துறை தாக்கீது அனுப்பியுள்ளது. விவசாய தொழிலாளர்களை வஞ்சிக்கும் ஒன்றிய அரசுக்கு துணை போகும் அதிமுகவின் போராட்டத்தை கண்டு மக்கள் ஏமாற மாட்டார்கள் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் மு. வீரபாண்டியன் தெரிவித்துள்ளார்.